கடவுளே, கடவுளின் கால்களை பிடித்து கதறும் சூர்யா. ஒரு படத்தை பார்த்தால் நமக்குள் சில மாற்றங்கள் ஏற்படும், அல்லது ஒரு படம் சிலரின் வாழ்க்கையையும் அவர்கள் இதுவரை நினைத்து வந்ததையும் மொத்தமாக மாற்றி கொடுக்கும். ஆனால் ஒரு படத்தில் நடித்து அதனால் தனக்கு கிடைத்த அனுபவத்தால் ஓவர் நைட் மொத்தமாக மாறிய பிரபலமான ஒரு ஜோடி குறித்த செய்திகளும் அவர்கள் தற்போது செய்துள்ள செயல்களும் இணையம் முழுவதும் வைரலாக பரவி வருகிறது. அந்த ஜோடி வேறு யாருமில்லை, சூர்யா ஜோதிகா. சமீபத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் பெருத்த எதிர்பார்ப்பில் வெளியிடப்பட்டது. வெளியிடப்படுவதற்கு முன்பாகவே படம் ஆயிரம் கோடியை தாண்டும், இரண்டாயிரம் கோடியை தாண்டும், அனலாக நெருப்பாக கொழுந்துவிட்டு எரியும் கூறியவர்கள் படத்தின் ஒளியானது அதிகமாக இருக்கும், இதனால் உங்களது காதுகளுக்கு பஞ்சு வைத்து கொண்டு செல்லுங்கள் என்பதை கூற மறந்துவிட்டனர் என இணையவாசிகள் கிண்டல் அடிக்கும் வகையில் இப்படத்தின் ஒளி தாறுமாறாக இருக்க, படத்தின் கதையும் புரியாமல், பேசுகிற வார்த்தைகளும் புரியாமல், சண்டை காட்சிகளும் வார்த்தைகளும் ஒரே லெவலில் ஹை பிச்சாக அனைவரது தலைவலியையும் தூண்டிவிட்டது. சூர்யாவின் நடிப்பில் இதற்கு முன்பாக வெளியான ஜெய், சூரரை போற்று ஆகிய இரண்டு திரைப்படங்களுமே ஓடிடியில் வெளியான திரைப்படங்கள். இந்த இரண்டு திரைப்படங்களுக்கு முன்பாகவே திரையரங்குகளில் வெளியாகி வெற்றி பெற்ற சூர்யாவின் திரைப்படம் என்றால் அது சூர்யாவின் சிங்கம் இரண்டாவது பாகம்தான். அப்படி ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வெற்றியை காண்பதற்காக சூர்யா பெரும் எதிர்பார்ப்பில் கங்குவா திரைப்படத்தை திரையரங்களில் வெளியிட அவருக்கு வந்த விமர்சனங்கள் தாறுமாறாக இருந்தது. இதனால் மனமுடைந்திருந்த தனது கணவரை பார்க்க முடியாமல் கொந்தளித்த ஜோதிகா தனது சமூக வலைதள பக்கத்தில் கணவனின் திரைப்படத்திற்கு விமர்சனம் செய்பவர்களையும் குறை கூறுபவர்களையும் தாக்கி பேசியிருந்தார். இப்படத்திற்கு பிறகு சூர்யாவின் நடிப்பில் இன்னும் இரண்டு வரலாறு படங்கள் உருவாக இருப்பதாகவும் அதில் ஒரு படமானது அறுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட இருந்தது. அந்த படத்திற்கு கூட கர்ணா என டைட்டில் கூட வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் கங்குவா திரைப்படம் வெளியாகி அப்படத்தில் செலவழிக்கப்பட்ட பணத்தை கூட எடுக்க முடியாத நிலை உள்ளதால் இதில் எப்படி இவரை நம்பி அறுநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்வது என தயாரிப்பாளர்கள் பின்வாங்குவதாகவும் செய்திகள் வெளியானது. ஏனென்றால் கங்குவா திரைப்படம் வெளியான முதல் வாரத்திலே அந்த திரைப்படம் திரையரங்களின் வசூலை பெறவில்லை. மக்கள் மத்தியிலும் கடுமையான விமர்சனத்தை பெற்று வர நூற்றி ஐம்பது கோடியை எட்டியதா என்பது கூட கேள்விக்குறியாக உள்ளது. இதனால் சூர்யாவின் நடிப்பில் தயாரிக்கப்பட இருந்த இரண்டு புராண கதை மற்றும் வரலாற்று கதைகள் கிடப்பில் போடப்பட்டதாக சினிமா வட்டாரங்களில் விமர்சிக்கப்பட்டது. இந்த விமர்சனங்களால் படிப்படியாக முன்னேறி சினிமா துறையில் ஒரு இடத்தை பிடித்த சூர்யா மீண்டும் அவர் ஆரம்பித்த புள்ளிக்கே செல்லும் நிலை ஏற்பட்டுவிட்டதாக சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்து வர, இதுவரை திமுக மற்றும் திராவிடம் கடவுள் மறுப்பு போன்ற கொள்கைகளை பிடித்து வந்த சூர்யா ஜோதி தம்பதியினர் தற்பொழுது எழுந்த விமர்சனங்களையும் தோல்விகளையும் நீக்குவதற்கு கடவுளிடம் தஞ்சமடைந்துள்ளனர். முதலில் ஜோதிகா திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அதற்கு பிறகு நேற்று சூர்யாவின் அடுத்த திரைப்படத்திற்கான பூஜை பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் நடைபெற்றுள்ளது. மேலும் இதற்கு மேல் அறிவாலய கட்சிகளுக்கு ஆதரவாக எது நடந்தாலும் பேச மாட்டேன் என்று வேறு தனக்கு நெருக்கமானவர்களிடம் சூர்யா கூறி வருவதாகவும் சில தகவல்கள் கசிகின்றன.